நெல்லை மாநகராட்சி 6வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் தலைமையில் அளித்த மனுவில் சாந்தி நகர் மணிக்கூண்டை புதுப்பிக்க மற்றும் ஆண்டுதோறும் பராமரிக்கப்பட்ட திட்டமிடப்பட்ட நிலையில் இதன் அருகில் உள்ள மின்கம்பத்தை மாற்றியமைக்க வேண்டும். இதற்காக நெடுஞ்சாலைத்துறை நிதி ஒதுக்கியுள்ளதால் அந்த நிதியிலிருந்து இப்பணியை மேற்கொள்ள வேண்டும். பாளை மார்க்கெட் மணிக்கூண்டு சாலையில் நடக்கும் பாலம் கட்டுமான பணியில் பாலத்தை விரைந்து கட்டி முடிக்கவும் கூடுதல் பாலம் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது அந்த மனுவில்.
சொல்லவா? அனைவருக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலி மாநகராட்சி 6வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ். இன்னைக்கு மனு நாள்ல மனு கொடுத்துருக்கோம். என்ன மனுனா, மார்க்கெட் முதல் கக்கன் நகர் வரை உள்ள சாலை வந்து போடப்பட்டிருக்கு. அதில் 2 பாலங்கள் வந்து ஏற்கனவே பைப் பாலங்களா இருந்துச்சு. அதை வந்து பாக்ஸ் கான்கிரீட் பாலமா மாத்துறாங்க. ஆனா அந்த வேலையானது மிகவும் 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 தொய்வடைந்து ரொம்ப மெதுவா பண்ணிட்டு இருக்காங்க. இதனால வாகன ஓட்டிகள் அந்த இடத்துல டேக் டைவர்ஷன் மாதிரி வச்சிருக்கிறதுனால பல ஆக்சிடென்ட்டுக்குள்ள ஆகுறாங்க. ஒரே புழுதி பறந்து அந்த இடம் ஃபுல்லாவே தூசியும் குப்பையுமா இருக்கு பாத்துக்கோங்க. அதை உடனே சரி செய்யணும். எனக்கு உடனே அதுல பாக்ஸ் பாலத்தை வேலையை துரிதப்படுத்தி முடிக்கணும், இந்த மழை காலத்துக்கு முன்னதாக முடிக்கணும்னு மனு கொடுத்துருக்கோம். அந்த பாலம் வழியா போற தண்ணி காணாது, எங்களுக்கு கூடுதலா ஒரு பாலம் வேணும்னு கடந்த 2 வருடங்களாக போராடிக்கிட்டு இருக்கோம். அதை இந்த பாக்ஸ் பாலம் அமைக்கும் போது நாங்க போய் தடுத்து எங்களுடைய மனுவை நீங்க வந்து உதாசீனப்படுத்துறீங்கன்னு சொல்லி பேசும்போது கூடுதல் பாலம் வந்து பைப் பாலம் எங்களுக்கு ஒன்று போட்டு தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. ஸோ இந்த பாக்ஸ் பாலம் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னதாக கூடுதலாக பைப் பாலமும் அந்த ஏஞ்சல் மருத்துவமனையில இருந்து அந்த ஒயின் ஷாப்புக்கு போகக்கூடிய அந்த ஓடையில சேர்க்கும் விதமா எங்களுக்கு பண்ணி தரணும்னு சொல்லி இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். அது போக மணிகுண்டு புதுப்பித்தல் கடந்த 30/6/2022 அன்று திருநெல்வேலி மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் நான் பேசி அதற்கு வந்து ஒப்புதல் வாங்குச்சு. ஆனா அந்த மணிகுண்டு பக்கத்துல ஒரு உயர் அழுத்த மின்கம்பம் இருக்கு. அந்த மின்கம்பம் நான் ஏற்கனவே கூறின அந்த சாலை புதுப்பித்தல் பணியில எஸ்டிமேட்ல சேர்க்கப்பட்டிருக்கு. அந்த மின்கம்பத்தையும் மாற்றி தரணும். மின்சார வாரியத்துறை மூலமா அந்த மின்கம்பத்தையும் மாற்றி தரணும். விரைவில் பாளையங்கோட்டையின் அடையாள சின்னமான அந்த மணிகூண்டை நாங்க புதுப்பித்து வருடம் தவறாமல் அதை பராமரித்து அதுல மணிக்கு ஒரு முறை திருக்குறள் சொல்லும் விதமாக நாங்க அந்த வால் கிளாக் வைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.